முதலில் காரைக்காலிலிருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுகின்றேன். இரண்டாவது இடத்தில் நான் மசாலா எடுத்துக் கொண்டிருக்கின்றேன். திருவாரூரில் இருக்கக்கூடிய மல்லிகா மாநிலம். மூணாவது இடத்துல நம்ம மசாலா எடுக்கிறோம். திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொதக்குடி மண்டபத்தில் இருக்கிறோம். நான்காவது இடத்தில் நம்ம இருக்கிறோம். நான்காவது என்னன்னா ஆக்கூர். அதுக்கப்புறம் கபிஸ்தலம் போகிறோம். முதல்ல வந்து வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னென்னா விடிய விடிய வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக இங்கே வேலைக்கு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் நம்மளுடைய சமையல் கலைஞர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த சமையல் கலைஞர்கள், என்னுடைய சகோதரர்களாக இருக்கக்கூடிய சமையல் கலைஞர்கள், இந்த இடத்துல மட்டும் இல்லை, நான்கு இடத்துலையும் எங்களுடைய சகோதரர்கள் சமையல் கலைஞர்கள் ஒத்துழைப்பு கொடுத்ததுனால தான் இந்த சமையலை வந்து நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த வேலையாட்கள் இல்லைன்னா நான் வந்து கிடையாது. இன்றைய சமையலில் வந்து என்னுடைய பெண்களாக இருக்கக்கூடிய வேலையாட்களும் ஆண்களாக இருக்கக்கூடிய சகோதரர்களும் எனக்கு சமையல் கலைஞர்களாக இருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை செலுத்துகிறேன். என்னுடைய மச்சான் அவர்கள் தலைவராக இருக்கிறவர் இத்தனை இடத்துல விடிய விடிய ஓட்டுனதுனால தான் இந்த இடத்துக்கு நான் வர முடிஞ்சிச்சு. மேலும் வந்து எங்களுடைய சமையல் கலைஞர்களுக்கு நான் மேலும் மேலும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு
மிஸ்டர் சதீஷ் மச்சான், எங்கள் அக்பர் கான், எங்கள் டீம் மேனேஜ்மெண்ட் தலைவர்.
எங்களுக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.